dharmapuri யில் நடைபெற்ற 9ஆம் ஆண்டு கம்பன் விழாவில் சிறப்பு இலக்கிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் dharmapuri மாவட்ட ஆட்சியர் திரு ரே சதீஷ் அவர்கள் பங்கு பெற்று தான் வியந்த கம்பனை பற்றி அவர் ஆற்றிய அற்புதமான உரையின் முழுமையான தொகுப்பினை இங்கே பதிவேற்றம் செய்திருக்கின்றோம்.
நமக்கு தேவையான, ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை மொழி கடந்து, இனம் கடந்து, நாடு கடந்து அனைவருமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. குறிப்பாக ஒரு இடத்துல நான் படிக்கும்போது ரொம்ப எனக்கு மெய் சிலிர்க்க வைத்ததும் மனதை வருட வைத்த ஒரு நிகழ்வை மட்டும் நான் பதிவு செய்ய இங்கே விரும்புகிறேன். கும்பன், வீடணன், ராவணன் உரையாடல். வீடணன் விட்டு அறம் பக்கம் போய் சேரும் பொழுது அந்த வீடணனுக்கும் கும்பனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல். ராவணன் மாற்றான் மனைவியின் மீது கொண்ட மையலின் காரணமாக மோகம் மறைத்த பொழுது அறம் பக்கம் திருப்புவதற்காக வீடனுக்கும் ராவணனுக்கும் நடந்த உரையாடல். இது ரெண்டை மட்டும் எடுத்து ஒவ்வொரு பிரதிகளா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கணும். அதுல சொல்லப்பட்டிருக்க அறங்கள் சின்ன சின்ன பிரதிகளா எடுத்து என்ன மாதிரியான உரையாடல்கள், கும்பனுக்கும் வீரனுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல்களை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் ஒவ்வொருத்தருடைய மானுட வாழ்க்கைக்கு இந்த நீர்கோல வாழ்வை நச்சி நெடிதினால் வளர்த்து விட்டாருக்கு பின்னர் பூக்கோலம் செய்து படிக்கும் போதே கண்ணு கலங்கும் கும்பன். அந்த அளவுக்கு இதில் எப்படி அறம் சார்ந்த கருத்துக்களை இவ்வளவு எளிமையா அழகா எல்லா நாட்டவருக்கும் பொருந்தக்கூடிய வகையில இதை கம்பர் படைச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒன்றா ரெண்டா 10,000 பாடல் ரொம்ப மெய்சில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். நிறைய இலக்கியங்கள் பேசியிருக்கு. திருக்குறள்ல இல்லாத அறம் கிடையாது. சிலப்பதிகாரமாகட்டும் அல்லது மேல்கணக்கு நூல்களாக இருக்கட்டும், கீழ்கணக்கு நூல்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் அதில் ஒரு அறத்தை மற்ற இலக்கியங்களில் படிக்கும் பொழுது ஏற்படாத ஒரு மெய் சிலிர்ப்பும் மன வருடலும் அதை நம்மளை நாமளை இங்கே பொருத்தி பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ண ஓட்டங்களும் சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட இந்த கம்ப ராமாயணத்தை அடுத்த இளைய தலைமுறையினருக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம், இதுதான் அடுத்த நம்மகிட்ட இருக்கிற ஒரு பெரிய சவால்.
இன்னைக்கு சமூக ஊடகங்களுடைய பிடியில் சிக்கி தவித்து இளைய தலைமுறையினர் தங்களுடைய நல்ல நேரங்களையும் ஆரோக்கியத்தையும் தேவையில்லாத பல நேரங்களில் கழிச்சிட்டு இருக்கிறாங்க, விரயமாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையினரை எப்படி கம்பராமாயணத்தில் கூறப்பட்டுள்ள ஒழுக்கங்கள், நீதி நெறிகள் மற்றும் புறவய அடக்கங்கள், அறங்கள், இதன் மூலம் திறன்கள், இதன் மூலம் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் அவங்கள் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நுணுக்கங்கள் பற்றி நாம் செய்ய விட்டது இனிமே செய்ய தூண்டுவது அப்படின்னு நான் இந்த அரங்கத்தில் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா நம்ம எப்போதுமே கம்பராமாயணத்தை மொத்தமாக பார்க்குறோம், ரசிக்கிறோம், பேசுகிறோம், கலைஞ்சு சென்றுறோம். அங்கே தான் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தேவைப்படுகிறது என்று என்னுடைய ஒரு பதிவு. இதை அடுத்தடுத்த கம்பன் விழாக்களில் அரங்கங்களில் பள்ளி மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், கல்லூரிகள் அந்த இடத்துல கம்பன் விழாவை போட்டு ஒவ்வொரு படத்தில் ஒரு படலத்தில் ஏதாவது அறம் சார்ந்த கருத்துக்கள், ஒழுக்க நெறி சார்ந்த கருத்துக்கள், திறன்கள், அப்படி சின்ன சின்ன பிரதிகளாக ஒரு அதிகபட்சம் ஒரு 9 பக்கங்கள் அல்லது ஒரு 10 பக்கங்கள், ஒரு 15 பக்கங்கள், அதை மட்டும் தனியாக பிரித்து அந்த பாடல், அந்த பாடலுக்கான அர்த்தம், அந்த அர்த்தத்திற்கான ஒரு சின்ன உவமை கதைகள், அதனுடைய முக்கியத்துவம் ஒரு 10 பக்கம் போதும். இப்படி ஒவ்வொரு கழகங்களும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை அதை ஒவ்வொரு இலக்கிய மன்றங்கள் என்கிற அளவில் அதில் சுருக்கி விடாம கம்பனுடைய படைப்பினுடைய நோக்கமே மனிதகுல வரலாற்றில் இந்த அறத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான். ஆனா அதை நம்ம எங்கே எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்றோம்? அதை இலக்கிய மன்றங்களா மிஸ் பண்றோம். இது இலக்கிய மன்றங்களுக்காக நமது மட்டும் கிடையாது. கம்பன் மனித நாகரிகத்தினுடைய அடிப்படை கூற்றுக்களுக்கான கட்டமைப்பை கொடுக்கிறாரு. அதை எங்கே நம்ம கொண்டு போய் சேர்க்காம விட்டுருமோனோ அப்படிங்கிறதா நம்மள்ட்ட இப்ப இருக்கிற பெரிய சவால். இந்த சவாலை நாம எல்லாரும் சேர்ந்து தான் சமாளிக்கணும்.
இது அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள். அரசு நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மாபெரும் தமிழ் கனவு அப்படின்னு சொல்லி அருமையான திட்டத்தை தமிழ்நாடு அரசு இப்போ எடுத்திருக்கு. போன வாரம் நான் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். ஒரு கல்லூரியில் ஒரு இளைஞர்களுக்கு மத்தியில், ஒரு 500-600 இளைஞர்களுக்கு மத்தியில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு அப்படிங்கிற தலைப்பில் ஈரோடை சேர்ந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு சொற்பொழிவாளர் ஸ்டாலின் குணசேகரனும் நானும் சேர்ந்து தொடங்கி வச்சோம். அதில் இலக்கியங்களை பற்றியும் தமிழர்களுடைய பங்கு பற்றியும் புத்தகங்களுடைய அருமை பற்றியும் அந்த இளைஞர்களுக்கு ஏறக்குறைய 2 மணி நேரம், இன்னைக்கு நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்களோ இதே போல 2 மணி நேரம் இளைஞர்கள் உட்கார்ந்தாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இளைஞர்கள் அணுகுண்டை போன்றவர்கள், அவங்களோட எனர்ஜி ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. ஆரம்பத்தில் அவங்க இந்த மாதிரி அரங்கத்தில் இருக்கும் பொழுது 500 600 40 பேர் இருந்தாலே விசில் அடிப்பாங்க. 600 பேர் இருந்தால் சொல்ல வேணுமா? ஆரம்பிக்கும் போதே கை தட்டிடுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சார் போதும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அது இதெல்லாம் இந்த சிம்டம்ஸ்லாம் கொடுத்துட்டா நம்ம ஒழுங்கு மரியாதை போய் உட்காந்துடணும், இல்லைன்னா அடுத்து விசில் வரும். அந்த மாதிரி இளைஞர்களுக்கு மத்தியில் உரையாடும் பொழுது ஆரம்பத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, பழகிக்கிட்டு இருந்தாங்க, சரசரசரப்பு இருந்துச்சு. ஆரம்பித்து எப்படி புத்தகங்களுடைய நோக்கம், அதை வாசிக்கிறது, அதனுடைய முக்கியத்துவம், தமிழர்களுடைய பங்கு, தமிழ் மொழியினுடைய முனைப்பு, முக்கியத்துவம் குறித்து ஆரம்பித்த உடனே அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இப்படி பின் ட்ராப் சைலன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஸ்டேஜில் அந்த அவையை கட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. 2 மணி நேரம் தொடர்ந்து கவனிக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், இளைஞர்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டியுமோ அப்படி சேர்த்தால் அடுத்த தலைமுறையினருக்கு நம்ம கடத்தலாம். ஆனா அதுக்கு நாம் என்ன முயற்சி செய்தோம் அப்படிங்கிறதான். உடனடியா என்னுடைய தமிழ் மொழித்துறையை அடுத்த நாள் வர வச்சேன். அதற்கு ஒரு உதவி இயக்குனர் தலைமையில ஒரு அலுவலகம் இருக்கு. அடுத்தது உங்களுடைய தமிழ் மொழி அப்படின்னு தனியாக தமிழ் மொழி வளர்ச்சி அப்படின்னு தனித்துறை இருக்கு. தமிழ் மொழி வளர்ச்சிக்கு என்ன பண்ணோம் வாங்க, எல்லா இலக்கியங்கள்லையும் புறநானூறு எடுத்துக்கோங்க, திருவள்ளுவர் எடுத்துக்கோங்க, கம்பராமாயணம் எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன பிரதிகள் அதிகபட்சம் ஒரு 15 பேஜ் 20 பேஜ் தான் இருக்கணும்.
சின்ன சின்னதாக பிரிங்க. ஒவ்வொரு தடவை எந்தெந்த காலேஜுக்கு போகிறீங்களோ, எந்தெந்த ஈவெண்ட்டு போகிறீங்களோ, புத்தக கண்காட்சி போகிறீங்களோ, சின்ன சின்ன பிரதிகள் கொடுக்க ஆரம்பிங்க. போய் ரீச் பண்ணுங்க. உங்களுக்கு 100 பேர் கொடுக்குறீங்க, 100 பேரும் படிப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. 50 பேர் படித்தா போதும். அந்த 50 பேரில் 25 பேர் அதை உள்வாங்கினா போதும். அதில் 15 பேர் அதை ஃபாலோ பண்ணான்னா இதை விட பெரிய வெற்றி கிடையவே கிடையாது. நம்ம இப்போ செய்கிற மிகப்பெரிய, அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன், அறியாமைன்னு சொல்லலாம். கம்பராமாயணத்தில் 7 பாகங்களை கொடுத்து படிப்பா தம்பின்னா மேலே இங்கே நம்மளை பார்ப்பாங்க, இதை அப்படிம்பாங்க. ஆமாம், நாங்கெல்லாம் சோசியல் மீடியாவில் யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா யூடியூப்ல நீங்கள் வீடியோ பார்த்தாவது 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஆகும். ஷார்ட்ஸ் எல்லாம் 10 செகண்டு தான். 11வது செகண்டுக்கு மேலே அதை அவருக்கு போர் அடிச்சிடும், டக்குன்னு ஸ்கிப் பண்ணிடுவார். ஸ்கிப் பண்ணிட்டு நாங்கள் இப்படி இப்போல்லாம் நொடி கணக்கில் நாங்கள் போயிட்டு இருக்கோம். நீங்கள் போய் 4 வேல்யூம் 4 பாகத்தை கொடுத்து நீங்கள் படிங்க, 6 காண்டத்தை படிங்க அப்படின்னா எப்படி படிப்பாங்க? ஸோ காலச்சூழலுக்கு தகுந்தாற் போல இலக்கியங்களை கொண்டு போய் இளைஞர்களிடையே சேர்க்கிறது, அதுக்கு ஒரு தனி வியூகம் வகுக்கணும். அந்த வியூகத்தை இனிவரும் காலங்களில், என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது, வேற ஒன்றும் இல்லை, இனி வரும் காலங்களில் அந்த வியூகத்தை நாம் கையாள வேண்டுவது நம்மளுடைய கடமை. கம்ப ரசத்தை பற்றியும் கம்ப நயத்தை பற்றியும் கம்ப அறத்தை பற்றியும் நம்ம நிறையா படிச்சிட்டோம், பேசிட்டோம், அதை நிறைய நேரங்களில் நம்ம சிலாகிச்சிட்டோம், நிறைய நேரங்களில் நம்ம பின்பற்றிட்டோம். ஆனால் அதோடு நம்ம கடமை முடிந்து விடவில்லை. இதை எப்படி அடுத்த தலைமுறைக்கு, அதனால தான் என் பையனை கூப்பிட்டு வந்தேன். அவனுக்கு ஒன்றும் புரியாது, கன்ஃபார்மாக ஒன்றும் புரியாது. அவனுக்கு புரியாதுங்கிறது எனக்கு 100% இல்லை, 200% தெரியும். ஆனா இப்படி ஒரு அரங்கம் இங்கே இயங்கி கொண்டிருக்கிறதுங்க பரிசுல பதியும் இல்லை. எப்பயாவது ஒரு காலகட்டத்தில் ஓ நம்மளை அப்பா அப்பா கூட்டு போனார்ல இதுக்கு தான் அப்படின்னு பதியணும்ல, அதுக்காக தான் கூட்டு வந்தேன். ரெண்டாவது படிக்கிறவங்களுக்கு என்ன புரியும்? அப்ப இப்படி ஒரு 4 வார்த்தைகள் காதுல விழணும், நல்ல விஷயங்கள் காதுல விழணும். அது அத்தனைக்கு மேல நாம் கம்பனை பற்றி பேச பேச அந்த அறத்தினுடைய வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன் ரீச் ஆகும். அதுதான் முக்கியம். இந்த அரங்குக்குள்ள நுழைஞ்சோன்னு ஒரு வைப்ரேஷன் வரும் இல்லையா, அதுதான். அதான் நம்ம எல்லாத்தையும் இங்க சேர்த்து ஒன்னா கட்டி போட்டிருக்கு. கோயிலுக்கு எதுக்கு போறோம்? வீட்டில் சாமி வச்சு கும்பிட்டுக்கலாம் இல்லையா? கோயிலில் இருக்கிற சிலைகளை காட்டிலும் வீட்டில் அழகா ஃபோட்டோவில் இப்போ அருமையாக டிஜிட்டலாகவே வந்துடுது. இருந்தாலும் ஏன் கோயிலுக்கு போகிறோம்? அங்கே இருக்கிற உணர்வுகள், அனைவருக்குமே ஒரே மாதிரியான எண்ணங்கள், யாருக்குமே கெடுதல் நினைக்கக்கூடாத ஒரு நல்ல எண்ணம், அதனுடைய விழுமியங்கள், அந்த வைப்ரேஷனுக்காக தான் கோயிலுக்கு போகிறோம். அதனால தான் கோயில்னு வச்சிருக்கிறோம். அந்த வைப்ரேஷன் இந்த அரங்குக்குள்ளே இருக்கணும். அதை நம்ம அடுத்த தலைமுறைக்கும் கடத்தணுங்கிறதுக்காக தான் என்னுடைய பையனையும் கூப்பிட்டு வந்து அதே தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த தலைமுறையினருக்கு, அதான் மறுபடியும் நான் சப்ஜெக்ட்டுக்கு வரணும்னா, அடுத்த தலைமுறையினருக்கு இப்படி இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, நான் சொல்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதே போல் எண்ணிலடங்கா ஸ்ட்ராட்டஜி என்னை விட இங்கே கற்றறிந்த சபையில் நிறையாவே இருக்கும். எப்படி இது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த கூட்டங்களில், அடுத்தடுத்த விழாக்களில், இப்போ நிறைய நான் ஏற்கனவே சொன்னேன், சின்ன சின்ன சடையப்ப வள்ளல்கள் இருக்கீங்க, இதே போல் சடையப்ப வள்ளல்கள் அதையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மாவட்ட ஆட்சியர் என்கிற முறையிலே, என்னுடைய தாய் தமிழுக்கு நான் ஆற்றக்கூடிய கடமை என்கிற முறையிலே இதை பண்ணியே ஆகணும், பண்ணணும், காலத்தின் கட்டாயம். இது வந்து நான் தமிழ் மேலே இருக்கிற பற்று அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது இந்த சமூகத்தின் மேலே இருக்கிற அன்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி பண்ணினாதான் இதில் பேசப்படாத அறங்களோ ஒழுக்கங்களோ நீதி நெறிகளோ எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் நம்ம இதில் நல்லா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நல்லா படிக்கிறோம், உணர்றோம், ரசிக்கிறோம். ஆனால் வெளில போனோன்னே இது அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போகிறதுங்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுறதே கிடையாது. ஸோ அதுதான் என்னுடைய மீண்டும் மீண்டும் நான் இங்கே பதிவு செய்ய விருப்பப்பட்டது, நினச்சது, பதிவு செஞ்சது, இது எல்லாம் அந்த ஒரு விஷயந்தான். இனிமேல் அடுத்தடுத்தது அதுக்கு நீங்கள் வேறு நிகழ்வுகளுக்கோ அல்லது கல்லூரிகளுக்கோ பள்ளிகளுக்கோ அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நானும் வர்றேன். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நானும் செய்கிறேன். ஏன்னா நீங்கள் மட்டும் கம்ப ரசிகர் இல்லை, நானும் சேர்ந்து கம்பனுடைய ரசிகர் தான். அதை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்போம் நம்ம எல்லாத்துக்கும், சரியா? எனவே இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை இந்த கம்பன் விழாவில் எனக்கு அளித்த சான்றோர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறவாது iDharmapuri சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகின்றோம்.